தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இரங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிறார்.
தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு ஒரு பிள்ளைக்கு அப்பா எப்படி இரக்கம் செய்யறாரோ அந்த மாதிரி கடவுளுக்கு பயந்தவர்களுக்கு அவர் இரக்கம் செய்யறார்.
இரங்குகிறார்.
இதுதான் சார், கடவுள் பயமே இல்லாதவனுக்கு இரக்கம் செய்ய மாட்டார். நீ பா அவ்வளோ பெரிய ஆளா, நீ அப்பா டக்கரா பார்த்துக்கலாம் அப்படின்வார். அல்லேலூயா. ஆனா கடவுளுக்கு பயந்தவங்களுக்கு ஒரு அப்பா புள்ள என்னதான் தப்பு செஞ்சாலும், புள்ள என்னதான் ரோட்டில் விளையாடி மண்ணில் விளையாடி அப்படியே அடங்காத பிள்ளையா இருந்தாலும் அந்த பிள்ளைக்கு ஒரு இரக்கம் செய்கிறது போல கடவுள் தாம் அவருக்கு பயந்தவர்களுக்கு கடவுள் என்ன பண்றாரு? இரக்கம் செய்கிறவரா இருக்கு. அப்ப இப்படிப்பட்ட ஒரு இரக்கம் உள்ள கடவுளை நாம என்ன பண்றோம்? அவரை திட்டிடுறோம். என் வாழ்க்கை இப்படி ஆக்கிட்டார் பாரு, என் குடும்பத்தை இப்படி ஆக்கிட்டார் பாரு, என் நிலைமை இப்படி மாத்திட்டார் பாரு, அவருக்கு இரக்கம் இல்லை, கருணை இல்லை, தயவு இல்லை, அவர் என்னை கண்டுக்கல அப்படின்னு அவரை திட்டிடுறோம். நம்ம பயப்பட மாட்டேன்றோம் கடவுளுக்கு. ஆனா நம்ம குறையெல்லாம் கடவுள் மேலேயே சொல்லிக்கிட்டு இருக்கோம். அடுத்தது,
நம்முடைய உருவம் என்னதென்று அவர் அறிவார்.
நம்முடைய உருவம் இன்னதென்று அறிவார், நாம் மண்ணென்று நினைவு கூறுகிறார்.
நாம் மண் என்று நினைவு கூறுகிறார். மனுஷனுடைய நாட்கள் புல்லுக்கு ஒப்பாயிருக்கிறது, வெளியின் புஷ்பத்தை போல பூக்கிறது.
மனுஷனுடைய நாட்கள் புல்லுக்கு ஒப்பா இருக்கிறது. ஆஹ் பூக்கிறான். மனுஷனுடைய நாட்கள் புல்லுக்கு ஒப்பாய் இருக்கிறது, வெளியின் புஷ்பத்தை போல பூக்கிறான்.
காற்று அதன்
காற்று அதன் மேல் வீசின உடனே அது இல்லாமற் போயிற்று, அது இருந்த இடமும் இனி அதை அறியாது.
அது இல்லாமற் போகிறது, அது இருந்து இனி அதை அறியாது.
பூச்செடி வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். காத்தடிச்சு பூ கீழே கொட்டி கிடக்கு. அந்த பூ எங்கேருந்து கொட்டுச்சுன்னு ஒன்று தெரியுமா? செடியிலேருந்து தான் தெரியும். எந்த கிளையிலேருந்து கொட்டுச்சு, எந்த இலையில, எந்த நரம்புலேருந்து கொட்டுச்சுன்னு தெரியுமா? தெரியாது. கீழே பார்த்தீங்கன்னா சாயந்தரம் பார்த்தா கொட்டி கிடக்கும் பூவை, காலையிலேருந்து பார்த்தா கீழே கொட்டி கிடக்கும். ஆனால் அது எந்த இடத்துலேருந்து கரெக்டாக உதிர்ந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா? தெரியாது. அப்போ மனுஷன் அப்படிப்பட்டவன்றார். அவன் மண்ணுன்றது அவருக்கு தெரியுமா? நாம யாரா? மண்ணு. ஒரு செத்தா மண்ணுக்கு தான் போக போகிறோம். இந்த உடம்பு யாரை சாப்பிட போகுது? மண்ணு தான் சாப்பிட போகுது. அல்ல இல்லையா? அதனால தான் இந்த வசனத்தெல்லாம் வச்சு பாட்டெல்லாம் எழுதியிருக்கிறாங்க. சினிமாலெல்லாம் நிறைய பாடல்லாம் ஆ பாடியிருக்கிறாங்க. மண்ணு மீது மனுஷனுக்கு ஆசை, மனுஷன் மீது மண்ணுக்கு ஆசை. நீ அவ மண்ணை வாங்கி வாங்கி போடணுன்னு பார்க்குற, இடத்த வாங்கினா அதை வாங்கினா இதை வாங்கினா, கட்சியில் மண்ணு உன்னை சாப்பிட்டு காலி பண்ணிடுது. அல்ல இல்லையா? மண்ணு மேலே மனுஷனுக்கு ஆசைங்க. அந்த இடத்த வாங்கணும், இந்த இடத்த வாங்கணும், இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும், பயங்கர மண்ணை வாங்கி போடுறான் இடத்த. கட்சியில் பார்த்தா மண் இவனை வாங்கிடுது, சாப்பிட்டுருது. அதே உள்ள ஒரு பாக்டீரியா உருவாகும். அந்த பாக்டீரியா புழு உற்பத்தி ஆகும். அந்த புழு அப்படியே சரீரத்தை சாப்பிடும். அப்படியே சரீரம் ஃபுல்லாக சாப்பிட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறம் அந்த புழுக்கெல்லாம் ஒரு ஒரு புழுவாக சாப்பிட்டு சாப்பிட்டு அப்படியே அந்த புழுவும் மண்ணோட மண்ணாக மாறி. இதுதான் மனுஷனுடைய தன்மை. எப்படியாப்பட்டது? அவன் எப்படியாப்பட்டவனா இருக்கிறான்? மண்ணு அவருக்கு தெரியும், நல்லா தெரியும். உன்னை போய் என்னத்தை அடிக்க போறாரு அவரு? என்னை அடிச்சிட்டாருன்னு நீ தான் சொல்ற, என்னை வாதிக்கிறாருன்னு நீ தான் சொல்ற, என்னை சோதிக்கிறாரு நீ தான். நீ மண்ணுன்னு அவருக்கு தெரியும், உன்னை என்னத்தை சோதிக்க போறது அவரு?
நீ ஒரு பூ, காத்து வீசினவன தொப்புன்னு கீழே விழுந்து இல்லாம போயிடுற, வாடி போயிடுற, ஒண்ணுமே இல்லாம போயிடுற. இப்படியாப்பட்ட ஆளை நான் என்னத்துக்கு சோதிக்க போறேன்? இப்படியாப்பட்ட ஆளை நான் என்னத்துக்கு வாதிக்க போறேன்? இப்படியாப்பட்ட ஆளா இருக்கிற நீ உன்னை நான் ஏன் கஷ்டப்படுத்த போறேன்? கடவுள் சொல்ற வார்த்தை. அல்லேலூயா. நல்லா சிந்திச்சு பாருங்க, கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. நான் திரும்ப வாசிக்கிறேன் பாருங்க. மனுஷனுடைய நாட்கள் புல்லுக்கு ஒப்பாய் இருக்கிறது, வெளியின் புஷ்பத்தை போல பூக்கிறான். காற்று அதன் மேல் வீசின உடனே அது இல்லாமல் போயிற்று, அது இருந்த இடமும் இனி அதை அறியாது. இந்த மனுஷன். அல்லேலூயா. இன்னைக்கு ஓஹோ நான் இருக்கலாம், ஒரு நாள் நான் செத்து போயிட்டேன்னா கொஞ்ச நாள் தான் என்னை பத்தி ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு. ஒரு மாசம் இருக்கலாம். அப்பா அப்பா அந்த மனுஷன் வந்தாரா போனாரா, அம்மா அந்த தொழுவுலேருந்து இம்மா அந்த தொழுவுலேருந்து இப்படி பண்ணாரா அப்படி பண்ணார். நான் செத்த பிறகு அதுக்கப்புறம் ஒரு மாதம் தான் எனக்கு உங்கள் நினைவு இருக்கும். அதுக்கப்புறம் என்ன மறந்தே மறந்துடும். அல்லேலூயா. மறந்த மறந்துடும். அந்த தான் சொல்றாரு அவர், அவன் இருந்த இடமே தெரியாமல் போய் விடுகிறது. அப்படி பூவுக்கு சமம். பூ செடியிலேருந்து உதிர்ந்து கொட்டி காத்தாச்சோன்னா அது கொட்டிடுது. அப்படியேப்பட்ட வாழ்க்கை உண்டு மண்ணு, அப்படியாப்பட்ட ஆள் நீ, இப்படியாப்பட்ட ஆளை கடவுள் யார் சோதிக்க போறார், வாதிக்க போறார்? கொஞ்சம் யோசனை பண்ண. அவருக்கு என்ன உன் மேல கோபம், அவருக்கு என்ன உன் மேல வைத்தெரிச்சல், அவருக்கு என்ன உன் மேல பொறாம, நீ நல்லா இருக்கணுன்றதான் உன் வயசே திரும்ப வாழ வயதா ஆக்குறார். என்ன மகளாமா? அல்லேலூயா. அந்த அம்மாவை கேட்டால் கூட சொல்லுவாங்க, எனக்கு ஆண்டவர் ஒரு நல்ல வாழ்க்கை கொடுத்தார், இல்லைன்னா ஒரு மாதிரி ஆயிட்டு இருப்பாங்க அப்படி. அல்லேலூயா. இப்படி ஒரு ஒருத்தரும் சொல்லலாம் சாட்சி இல்லையா? ஒரு ஒருத்தருக்கும் அந்த சாட்சி இருக்கா? இருக்கிறவங்க கையை உயர்த்துங்க பார்க்கலாம். ஆமா, அல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஆமா, கடவுள் கொடுத்த வாழ்க்கை இது. நம்ம எப்போ ஒரு மாதிரி ஆயிருப்போம். டாக்டர் சொன்ன வார்த்தை, அவங்க சொன்ன வார்த்தை, இவங்க சொன்ன வார்த்தை, இன்னைக்கு நம்மளுக்கு ஒரு புது வாழ்க்கை கொடுத்துருக்காரு. இதுதான் கடவுள் இரக்கமுள்ள ஒரு அப்பா பிள்ளைக்கு இறங்குகிறது போல கடவுளுக்கு பயப்படுறவங்களுக்கு கடவுள் இறங்குறா. அப்படியாப்பட்ட தேவன் உன் பாவத்தை உன்னைய கிழக்கு மேற்கு எவ்வளவு தொழுவ அம்மா தொழுவு தூக்கி போட்ட தேவன் உன்னை ஏன் தண்டிக்க போறார், உன்னை ஏன் கண்டிக்க போறார், உன்னை ஏன் வாதிக்க போறார்? ஆனா நீங்க அதை புரியாம அறியாம கடவுள் மேல வர சொல்லிடு. என்ன ஆண்டவர் பாத்தியா பாக்கு. அல்லேலூயா. சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பிறகு அவனுக்கு ஜீவ கிரீடத்தை கொடுப்பாராம். கொஞ்சம் தாங்கிக்கிறவன், சகிச்சுக்கிறவன், பொறுத்துக்கிறவன், அவன் நல்லா வந்த பிறகு அவனுக்கு கிரீடம் சூட்டுவாராம். என்ன மாதிரி அதான் தேவன். அல்லேலூயா. அடுத்த வசனம் பாருங்க.
கர்த்தருடைய கிருபையோ அவருக்கு பயந்தவர்கள் மேலும்,
ஆ, கர்த்தருடைய கிருபையோ அவருக்கு பயந்தவர்கள் மேலும் அவருடைய நீதி
அவருடைய நீதி அவர்கள் அவர்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அனாதியாய் என்றைக்கும் உள்ளது.
பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் என்றைக்கும் இருக்கிறது.
அவருடைய உடன்படிக்கை கைக்கொண்டு
அவருடைய உடன்படிக்கையை கை கொண்டு அவருடைய கட்டளைகளின்படி செய்ய நினைக்கிறவர்கள்
அவருடைய கட்டளைகள்படி செய்ய நினைக்கிறவர்கள் மேலே உள்ளது.
மேலேயே உள்ளது.
ஹல்லேலூயா. இன்னொரு வாட்டி அந்த வசனத்தை வாசிருங்கம்மா. அவருடைய உடன்படிக்கையை கை கொண்டு அவருடைய கட்டளைகளின்படி செய்ய நினைக்கிறவர்கள் மேலேயே என்ன இருக்குதா?
அவருடைய உடன்படிக்கை கைக்கொண்டு அவருடைய கட்டளைகளின்படி உள்ளது.
அது பதினாலாம் வசனம் இருக்குது பாருங்க. கர்த்தருடைய கிருபையோ அவருக்கு பயந்தவர்கள் மேலும் அவருடைய நீதி அவர்களுடைய பிள்ளைகள் மேலும் அனாதையாய் என்றென்றைக்கும் உள்ளது.
உள்ளது.
அவருடைய கிருபையும் நீதியும் உன் மேலேயும் உன் பிள்ளைங்க மேலேயும் என்னைக்குமே இருக்கும், என்னைக்குமே இருக்கும். அல்லேலூயா. எல்லாம் நினைச்சாங்க என் பையன் அவள் தான் காலி. நானும் நினைச்சேன், அதான் நினைச்சேன், செத்தா போயிட்டு அவள் தான்டா, நம்ம வாரிசு முடிஞ்சிச்சுடா, ஆண் வார் ஆண் வர்க்கமே இல்லாமல் போயிடுச்சுடா நம்மளுக்கு, பையன் செத்தா அவள் தான், ஒரு ஆண் வாரிசே இல்லை அப்படின்ற முடிவு வந்துட்டோம். நானே நினச்சிட்டேன் கடவுள் அவள் தான் ஃபினிஷ் பண்ணிட்டார் போல. அல்லேலூயா. ஆனால் ஆண்டவர் சொன்னார், உன் மேலேயும் உன் பிள்ளைகள் மேலேயும் அனாதையா என்னைக்குமே என் கிருபை இருக்குதுடா, என் உடன்படிக்கை கை கொள்றவங்க மேலேயே அந்த கிருபை இருக்குதுடா அப்படின்றத. என்ன உடன்படிக்கை? அவர் நமக்காக சிந்தின அந்த ரத்தம் தான் புதிய உடன்படிக்கை. அதை நாம் நினைக்கும் பொழுது, அவருக்கு பயந்து வாழும் பொழுது, அவரை நாம் அண்டிக் கொள்ளும்போது அந்த கிருபை அவ்வளவா இருக்கிறது. தயவு, இரக்கம், கருணை எல்லாமே தேவன் நமக்கு கிடைக்க பண்ணுகிறார். ஆமென். பாருங்க, ஏசாயான்ற தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி மூணு மூணு அஞ்சு. ஏசாயா ஐம்பத்தி மூணு.
நம்முடைய பா- மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர்
நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம்
அவர் நொறுக்கப்பட்டார்.
நொறுக்கப்பட்டார்.
நொறுக்கப்பட்டார். அவ்வளவுதான் பாரு. நம்முடைய மீறுதலுக்காக தான் அவர் காயப்பட்டார், நம்முடைய அக்கிரமங்களுக்காக தான் அவரு நொறுக்கப்பட்டார் என்பதை நாம அறிந்து கொள்ள வேண்டும். நான் வாசிக்கிறேன் பாருங்க. நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கணை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால குணமாகும். அதை தான் நம்ம நினைக்கணும். ஒரு வியாதி வந்த பிறகு கடவுள் கொடுத்துட்டாருன்னு நினைக்காத. அவர் தழும்புகளால நான் குணமாகறேன், என் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து என் நோய்களை குணமாக்கி இருக்கிறான்னு சொல்லியிருக்கிறாரே. அப்ப இந்த வியாதி குணமாகட்டும், இந்த பலவீனம் நீங்கி போகட்டும், அவருடைய தழும்புகளால நான், ஏன்னா என் அக்கிரமங்களை மன்னித்து என் மீறுதல்களை மன்னித்து எனக்கு ஒரு கிருபையை கொடுத்த தேவன் நிச்சயமா என்ன நல்லா வாழ வைப்பார் என்பதை நினைக்கணும் நாம. அல்லேலூயா. அவர் செத்தது எதற்காக? உங்களுக்காக, நமக்காக அப்படின்றத. அதே ஐம்பத்தி அஞ்சுல